அண்ணாச்சி வணக்கம். நாகை மாவட்டம் நாடார் மக்கள் பேரவை செய்தி. செம்பனார் கோயில் ஒன்றியம் 37 காளியப்பநல்லூர் ஊராட்சி என்என் சாவடி. இது வந்து நாகை மாவட்டம் பொறையார் பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது. நாகை மாவட்டம் பொறையார் பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மெயின் ரோடு முழுக்க லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 170 குடும்பம் நாடார் சமுதாய மக்கள் மட்டும் வாழ்கிறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, தேசிய நெடுஞ்சாலை வருது இந்த இடத்துல, நீங்கள் இந்த 170 குடும்பத்தையும் காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து சொல்லுது. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அங்குள்ள நாடார் சமுதாயம் சொன்னாங்க, காலங்காலமாக இந்த இடத்துல குடியிருக்கோம், நாங்கள் எல்லோரும் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசாங்கம் சொல்லுது, இல்லை இல்லை அதெல்லாம் இடத்த எடுத்தாச்சு, நீங்கள் தயவுசெய்து எல்லாருமே உங்களுக்கு மாற்று இடம் கொடுக்க போகிறாங்க, நீங்கள் இந்த இடத்த காலி பண்ணுங்கள், இந்த ரோடு வந்து தேசிய நெடுஞ்சாலை வரப்போகுதுங்கிறாங்க. உடனே அங்கே உள்ள நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாருமே அங்குள்ள நாடார் மக்கள் பேரவை தொடர்பு கொள்கிறாங்க. தொடர்பு கொண்ட உடனே நாடார் சமுதாயத்தை சேர்ந்த எல்லாருமே சுமார் ஒரு 50-60 பேர்கள் எல்லாம் அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருமே தலைக்கட்டில் அத்தனை பேரும் சேர்ந்து நாகை மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறோம். இது மாதிரி நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த நாடார் சமுதாய மக்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க, இது வந்து எங்கள் சமுதாயத்தை உள்ளவங்க எல்லாருமே காலி பண்ணுற நோக்கத்தில் செயல்படுற மாதிரி கருத்தாக எங்களுக்கு செயல்படுது அப்படின்னு நாடார் மக்கள் பேரவை சார்பாக மனு கொடுக்கப்பட்டுச்சு. உடனே கலெக்டர்லேருந்து மற்ற எல்லாம் விசாரணை செய்து பார்க்கும்போது சுத்தமாக நாடார்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது சரி நாங்கள் அதை விசாரணை செய்கிறோம் அப்படின்னாங்க. இருந்தாலும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் அங்குள்ள 170 குடும்பம் ஒன்று சேர்ந்து அங்கே உள்ள பக்கத்தில் பொறையார் காவல் நிலையத்தில் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம். என்னென்னா, எங்களுக்கு வாழ வழி இல்லை, நாங்கள் கொத்தாக இருக்கிற எங்களுடைய சமுதாயத்தை சீர்குலைக்கும் நோக்கத்தில் வந்து அரசாங்கம் செயல்படுது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து எங்களோட ஓட்டுரிமை, ரேஷன் கார்டு, ஓட்டு ஐடி இதெல்லாமே நாங்கள் திருப்பி வந்து கவர்மெண்ட்டை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் போட்டு அதை உடனடியாக அங்குள்ள தரங்கம்பாடி தாசில்தாருக்கும் பொறையார் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. உடனே காவல்துறை அதிகாரிங்க, கலெக்டருங்க எல்லாருக்கும் அனுப்பப்பட்டதில் உடனே அவங்க எல்லாருமே எங்களை எல்லாம் தாசில்தார் ஆஃபீஸுக்கு, தரங்கம்பாடி தாசில்தாரை வச்சு பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு இந்த இடத்துல வந்து வராது, நாங்கள் மாற்றி அமைக்கிறோம், அதனால் நீங்கள் எல்லாம் கலைஞ்சு போங்க அப்படின்னாங்க. நாங்கள் அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு உறுதி சொல்லுங்கள், எங்களுக்கு இந்த இடத்துல வராதுன்னு சொல்ல, அந்த பக்கத்தில் ஃபுல்லாக வயல், நீங்கள் அந்த பக்கத்தை எடுத்துங்க, அந்த பக்கத்தை தேசிய நெடுஞ்சாலை போட வேண்டியதானே, ஏன் எங்களுடைய இடத்துல இருக்கிற இவ்வளோ பெரிய இடத்துல வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொல்லி நாடார் மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த போராட்ட களத்தில் இறங்குனாங்க. உடனே அரசாங்கத்திலேருந்து கலெக்டர்லேருந்து உடனே பேச்சுவார்த்தை நடத்தி இந்த இடம் உங்களுக்கு வராதுன்னு சொல்லி கலெக்டர் அவர்கள் வந்து உறுதியளித்தாங்க. உறுதியளித்து இது நல்லபடியாக இன்றைக்கி வந்து அதை அந்த ரோடை வந்து மாற்றி அமைச்சிட்டாங்க. அமைச்சதுனால சுமார் 170 நாடார் குடும்பங்கள் வந்து அதே இடத்துல காலங்காலமாக இருந்த இடத்த காலி பண்ணியிருப்பாங்க. இந்த அமைப்பு நாடார் மக்கள் பேரவை அமைப்பு ஒன்று இருந்ததுனால தான் இன்றைக்கி இடம் மீட்கப்பட்டிருக்கு. இருப்பினும் வந்து நாகை மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் நாகை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் பொறையார் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தரங்கம்பாடி தாசில்தார் அவர்களுக்கும் நாங்கள் நாடார் சமுதாய மக்கள் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது இல்லாமல் இந்த அமைப்பு இருந்ததுனால தான் இன்றைக்கி போராட முடிஞ்சுச்சு. அப்படி போராடுறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தனா, அங்கே பல சமுதாயத்துக்காரங்க அங்கே இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அது போராடி இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு கோரிக்கை சொல்லுவாங்க, நம்ம ஒரு கோரிக்கை சொல்லுவோம். ஆனால் அதில் முழுக்க முழுக்க நாடார் சமுதாயம் தான் அந்த மெயின் ரோடு போல் இருந்ததுனால தான் இந்த போராட்டம் வெற்றி அடைந்து அந்த ரோடை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அதை அதிகாரப்பூர்வமாக கலெக்டர்லேருந்து எல்லா அதிகாரிகளும் எழுதி கொடுத்து இதுக்கப்புறம் வராதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பேப்பர்லேயும் அது வந்திருக்கு. அது சம்மந்தமான இதழ்கள்லாம் உங்களுக்கு அவங்க கொடுத்த மனுக்கள், நாங்கள் அடித்த நோட்டீஸ் எல்லாமே உங்கள் பார்வைக்கு கொடுத்துருக்கோம். நாடார் மக்கள் பேரவை அரசியல் அமைப்பு கிடையாது, ஒரு சாதி அமைப்பு என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நாடார் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை சட்ட ரீதியாக அரசு, காவல்துறை, உயர் அதிகாரிகள் நேரடி கவனத்துக்கு சென்று போராடக்கூடிய ஒரு அமைப்பு நாடார் மக்கள் பேரவை என்று தெரிவித்துக் கொண்டு, நாடார் சமுதாய மக்கள் வாழ்க, நாடார் மக்கள் பேரவை வாழ்க வாழ்க என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.